இங்க விஜயா பாத்தீங்கன்னா மனோஜ் கிட்ட, உன் மாமனார் நீ பிசினஸ் ஆரம்பிக்கிறதுக்காக பணம் கொடுத்துருக்காரு, அதுல ஆரம்பிக்க போற பிசினஸ்க்கு நீ என் பேரை வைக்கிற, ஆனா ரோஹிணியும் அதுக்கு சரின்னு சொல்லியிருக்கு பாத்தியா, இதுதான்டா என் மருமக அப்படின்னு சொல்லி ரோஹிணி தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுறாங்க. ரோஹிணியை பெருமையா பேசின விஜயா பாத்தீங்கன்னா அடுத்த நிமிஷமே மீனாவை பார்த்துட்டு, மத்தவங்களும் தான் இருக்காங்களே, ஒரு தள்ளு வண்டி கடைக்கு ஒரு பூக்கடைக்கு என் பேரை வச்சுட்டு மானத்தை வாங்கிட்டு இருந்தாங்க, ஆனா நீங்க இவ்வளோ பெரிய கடைக்கு என் பேரை வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி விஜயா சொல்லவும் அதை கேட்ட மீனாக்கு ரொம்பவே கஷ்டமா போகுது. அப்ப அண்ணாமலை கேட்கிறாரு, ஏன் விஜயா நீ இப்படி பேசுற, முத்துவும் மீனாவும் பூக்கடைக்கு உன் பேரை ஆசையா தானே வச்சாங்க, ஏன் நாளைக்கே மீனா பார்த்தீங்கன்னா அவ தொழில முன்னுக்கு வந்தானா அதை விட பெரிய கடையா வாங்க போறா, எதுக்கு நீ பெத்த பையங்க ரெண்டு பேத்துக்கிட்ட பார்ஷியாலிட்டி பாக்குற அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இவன் என்ன ஒரு கடை காலியா இருக்குன்னு சொல்லி சொன்னான், அவ்வளவுதானே, என்னமோ இவனே கை காசு போட்டு அவங்களுக்கு பிசினஸ் ஆரம்பிச்சு கொடுத்த மாதிரி நீங்க சும்மா அவனையே பெருமை பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி விஜயா கேட்கறாங்க. ஆனா முத்து இவ்வளவு நல்லது பண்ணியும் எல்லாரும் பாத்தீங்கன்னா முத்து அசிங்கதான் படுத்துறாங்க. இதை கேட்ட மீனாக்கு ரொம்பவே கஷ்டமாகுது. அதை பொறுத்துக்க முடியாத மீனா பாத்தீங்கன்னா விஜயா பார்த்து, என்னத்த சும்மா வந்து எதுவும் உண்மை தெரியாம நீங்க பாட்டுக்கு பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப விஜயா இருந்துட்டு, எனக்கு என்னடி உண்மை தெரியணும் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்ப மீனா சொல்றாங்க, அவங்க கடைக்கு உங்க பேரை வச்சுட்டாங்கன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறீங்களே, ஆனா உண்மை என்ன தெரியுமா அப்படின்னு சொல்லி சொல்ல வரமோ முத்து இருந்துட்டு மீனாவை பார்த்து பேசாம இரு அப்படிங்கிற மாதிரி ஜாடா காமிக்கிறாரு. அதை பார்த்த விஜயா, என்னடா அவளுக்கு என்னமோ நீ ஜாடா காமிக்கிற, ஓ என்னை எதிர்த்து பேசுன்னு சொல்லி நீ தான் அவளுக்கு சொல்லி கொடுக்குறியா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அதை கேட்ட மீனாக்கு பாத்தீங்கன்னா இன்னுமே கோபம் வருது. ஏன் அத்தை எப்ப பாரு அவரையே நீங்க குறை சொல்லிட்டு இருக்கீங்க, அவர் எந்த தப்புமே பண்ணலைனாலும் நீங்க எப்பவுமே அவரையே தான் குறை சொல்லிட்டு இருக்கீங்க, அவர் எல்லாத்துக்குமே பார்த்து பார்த்து நல்லதா பண்றாரு, ஆனா அவருக்கு கிடைக்கிறது எல்லாமே கெட்ட பேருதான், ஆனா மத்தவங்க எப்படியும் நடந்துட்டு போறாங்க ஓகே, ஆனா நீங்க பெத்த அம்மாவா இருந்துட்டு ஏன் எப்பவுமே அவரை மனசு கஷ்டப்படுற மாதிரியே நீங்க பேசுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அதை கேட்ட விஜயாக்கு பாத்தீங்கன்னா சுர்ருன்னு ஆகுது. ஆனா மீனா அப்பவும் விடாம, ஆமா அத்தை நானும் பார்த்துட்டே தான் இருக்கேன், நான் கல்யாணமாயி வந்ததுல இருந்து பார்த்துட்டு இருக்கேன், நீங்க எப்பவுமே அவரை குறை சொல்லியே தான் பேசிட்டு இருக்கீங்க, அவர் எந்த தப்புமே செய்யலினாலும் நீங்க எப்பவுமே அவர் மேல கோபமாவே இருக்கீங்க, ஏன் அத்தை அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அதை கேட்ட விஜயாக்கு பாத்தீங்கன்னா என்ன பதில் சொல்றதுனே தெரியாம நின்றுட்டு இருக்காங்க. அப்ப முத்து இருந்துட்டு, மீனா நீ பேசாம இரு அப்படின்னு சொல்லி சொல்லவும், நீங்க பேசாம இருங்க, எல்லாரும் சேர்ந்து உங்களை அசிங்கப்படுத்துவாங்க, நான் பார்த்துட்டே இருக்கணுமா, எனக்கு இன்னைக்கு உண்மை தெரிஞ்சே ஆகணும், ஏன் அத்தை எப்பவுமே உங்க மேல கோவப்படுறாங்க, அந்த உண்மை எனக்கு இன்னைக்கு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா விஜயா பாத்தீங்கன்னா எதுவுமே சொல்லாதங்காட்டிக்கு மீனா அண்ணாமலை கிட்ட கேக்குறாங்க, மாமா நீங்களாவது சொல்லுங்க, ஏன் அத்தை எப்பவுமே இவரை திட்டிகிட்டே இருக்காங்க, எந்த தப்புமே பண்ணலைனாலும் இவரை கரிச்சு கூட்டிகிட்டே இருக்காங்க, என்ன மாமா என்ன பிரச்சனை தான் நடந்துச்சு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஆனா அண்ணாமலையும் பாத்தீங்கன்னா பேசாமையே இருக்காரு எந்த பதிலும் சொல்லாம. அதை பார்த்தா மீனாக்கு பாத்தீங்கன்னா இன்னுமே கஷ்டமாகுது. ஏன் மாமா நீங்களும் சொல்ல மாட்டேங்கிறீங்க, அப்படி என்ன விஷயம் தான் நடந்துச்சு, எதுவா இருந்தாலும் தயவு செஞ்சு சொல்லுங்க மாமா அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்ப முத்து இருந்துட்டு, ஏன் மீனா நீ பேசாம இருன்னு சொன்னா கேட்கவே மாட்டையா அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்ப மீனா சொல்றாங்க, என்னங்க நீங்க எல்லாரும் என் முன்னாடியே உங்களை அசிங்கப்படுத்துவாங்க, நானும் எத்தனை நாளைக்கு தாங்க பார்த்துட்டே இருக்க முடியும், நீங்க தப்பு பண்ணி அத்தை திட்டினா கூட பரவாயில்ல, ஆனா நீங்க எந்த தப்புமே பண்ணலைனாலும் அத்தை உங்களை எதை திட்டுறாங்க, ஏன் மத்தவங்க தப்பு செஞ்சாலும் உங்களை எதை திட்டுறாங்க, அப்ப என்னதான் காரணம்னு சொல்லி எனக்கு தெரிய வேண்டாமா, நான் உங்க பொண்டாட்டி தானே, அது தெரிஞ்சுக்கிறதுக்கான உரிமை எனக்கு இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்ப முத்து இருந்துட்டு, வேண்டாம் மீனா, அந்த உண்மையெல்லாம் வெளியே வந்துச்சுன்னா மத்தவங்களுக்கு தான் பிரச்சனையாகும், நீ பேசாம இரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு மீனா இருந்துட்டு, ஆமாங்க நீங்க எப்பவுமே மத்தவங்க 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 வாழ்க்கையே பார்த்துட்டுருங்க, உங்களுக்கு ஏதாவது கஷ்டம் வந்தாலும் அதை பார்க்காதீங்க, ஆனா மத்தவங்களுக்கு ஏதாவது கஷ்டம் வருமேன்னு பார்த்து பார்த்து தான் நீங்க இந்த நிலைமையில இருக்கீங்க, என்ன ஆனாலும் சரி இன்னைக்கு எனக்கு உண்மை தெரிஞ்சே ஆகணும்னு சொல்லி மீனா பிடிவாதமா இருக்காங்க. மீனா நம்ம மேல உள்ள அக்கறையினாலதான் இப்படி எல்லாம் கேட்கறான்னு சொல்லி முத்துக்கு ஒரு பக்கம் தெரிஞ்சாலும் அந்த சூழ்நிலையை சமாளிக்கிறதுக்கு வேற வழி இல்லாம மீனாவை சத்தம் போடுறாரு. ஏன் மீனா இந்த பிரச்சனை இதோட விடுன்னு சொல்லி நான் சொன்னா நீ கேட்கவே மாட்டையா? மத்தவங்க என்ன அசிங்கப்படுத்துறாங்கன்னு சொல்லிட்டு இப்ப நீயும் என்ன அசிங்கப்படுத்துறியா அப்படின்னு சொல்லி முத்து கேட்கவும் அதை கேட்ட மீனாக்கு பாத்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டமாகுது. என்னங்க சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமா மீனா நான் இவ்வளவு சொல்லி நீ என் பேச்சை கேட்கல அப்படின்னா நீ என்ன அசிங்கப்படுத்துற மாதிரி தானே அப்படின்னு சொல்லி முத்து கேட்கவும் மீனாக்கு ரொம்பவே கஷ்டமாகுது. சரிங்க நான் எதுவும் கேட்கல அப்படின்னு சொல்லி விட்டுறாங்க. இருந்தாலும் மீனாக்கு பாத்தீங்கன்னா இந்த விஷயம் என்னவா இருக்கும்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும்னு ரொம்பவே ஆர்வமாகுது. நடந்த பிரச்சனையில டென்ஷனான முத்து பாத்தீங்கன்னா சரி நான் சவாரிக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடாம கிளம்பி போயிடுறாரு. மீனா எதை பத்தி கேக்குறாங்க அப்படின்னு விஜயாக்கும் அண்ணாமலைக்கும் நல்லாவே தெரியும். ஆனா இதை பத்தி எதுவுமே புரியாத ரோஹிணியும் மனோஜ் பாத்தீங்கன்னா முழிச்சிட்டு இருக்காங்க. இருந்தாலும் ரோஹிணி பாத்தீங்கன்னா எப்படியும் முத்துவுக்கும் மீனாக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனையில சண்டை வந்தா சரி, எப்படியும் இவங்க ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியே போனா போதும்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டு இருக்காங்க.